போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
அம்மா, நேத்து நைட்டு சொல்லிட்டு போனல, அத்தை கிட்ட நிச்சயதார்த்த பத்தி பேசுனீங்களா? என்ன சொன்னாங்க அத்தை? ஆ பேசிட்டேன் பூமாரி. நேத்து நீ சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் மதனி வந்தது, அதுக்கப்புறமா சொன்ன இந்த மாதிரி நிச்சயதார்த்த தேதி குறின்னா, அதுக்கு மாதிரி நீ இப்ப என்ன அவசரம், எதுக்கு அதுக்குள்ள நிச்சயதார்த்த பத்தி நான் பேசுறேன் கேட்டா, அதுக்கப்புறமா சொன்னேன் சீக்கிரமா முடிக்கிறது நல்லா தானே, உன் பையன் வேற மாதிரி ஊருக்கு போயிடுவான் திரும்ப, இப்ப என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிட்டா நல்லா இருக்குமேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சரி மதனி ஒத்துக்கிட்டா, நீ தான் ஜோசிக்கார வர வச்சு நிச்சயதார்த்தத்தை நாள் குறிக்கணும், அப்புறம் ஜாதக முகூர்த்தத்தை பார்க்கணும்ல அவங்க ரெண்டு பேருக்கும், அதே இன்னைக்கு மதியம் பார்க்கலாம்னு இருக்கிறோம் பூமாரி. ஆ சந்தோஷமா சந்தோஷம், எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்கு. சரி சரி மதியமா பேசுங்க, என்னன்னு சீக்கிரமா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து நிச்சயதார்த்தத்தை வைமா. நீ தான் வந்து அத்தை கிட்ட பேசணுமே, அத்தை வந்து பொறுமையா பண்ணிக்கலாம் தான் சொல்லும். நீ பேசி இந்த வாரத்திலே ஏதாவது நல்ல நாள் இருக்கான்னு பாரு. என்ன சரி பூமாரி, நானா பேசாம இருக்க போறேன், நான் பேசுறேன் பேசுறேன். மகன் கிட்ட எப்படி பேசணும் ஏதா பேசணும் எனக்கு தெரியும், நீ எதுவும் கவலைப்படாத. உனக்கு நல்ல சீக்கிரமா ஒரு நாளை குறிச்சு நிச்சயதார்த்தத்தை பண்ணிடுவோம். நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சரவணா எங்க போயிடறான் நானும் பாக்குறேன்டி. ஏய் பூமாரியே, நீ எழுந்துட்டியா? நான் அம்மா மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சிட்டு ஒரே ஒரு காஃபி மட்டும் எடுத்துட்டு வந்தேன். என்ன பூமாரி இன்னைக்கு சீக்கிரமா எழுந்துட்ட? வாக்கா, சும்மாதான் தூக்கம் வரவே இல்லை எனக்கு. நான் தூங்குவோம் தான் பொறுமையா எழுந்துப்பேன். இன்னைக்கு என்னன்னு தெரியலக்கா, காலைல ஆறு மணிக்கே தூக்கம் வரல, சரின்ட்டு நானும் எழுந்துட்டேன். ஆடே பூமாரி, சரி எழுந்ததான் எழுந்துட்டேன், வந்து ஏதாவது கூட மாட வேலை செய்யலாம்ல, அம்மா தான் தனியா வேலை செஞ்சுட்டு இருக்கு, நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வரேன்றதுனால எந்த வேலையும் செய்யாம இருக்கே நீ. நானே எல்லா வேலையும் செஞ்சிருவேன்னு நினைக்கிறேன் நீ. நான் செய்யவே மாட்டேனே, நீ தான் வேலை செய்யணும். வேலை செய்யணும்னா மாமியார் கிட்ட அப்புறம் சொல்லிடுவேன் நானு. நீ தான் எல்லா வேலையும் செய்யணும். நீ வந்ததுக்கு அப்புறம் நான் ஃப்ரீ ஆயிடுவேன், எல்லா வேலையும் கத்துக்கோன்னா. அம்மா இங்க பாருங்களேன், அக்கா எப்படி பேசுறாங்க பாருமா. நான் அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்து நான் தான் எல்லா வேலையும் செய்யணுமா? ஏன் அந்த மாதிரி அக்கா பேசுறான்னு கேட்க மாட்டியாமா நீ? ஏய் திவ்யா, ஏன்டி காலையில இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற? அவ இரு, இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வருவாளா நானே தெரியல, நீ வேற அதுக்குள்ள போட்டி போட ஆரம்பிச்சிட்ட. அம்மா என்ன நீ ஏன் இந்த மாதிரி பேசுற? நான் அவ்வளவு நேரம் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? மாமி கிட்ட எப்படியாவது பேசி நிச்சயதார்த்தத்தை ஏற்பாடு பண்ணு சொன்னா இந்த வீட்டுக்கு வருவனா வரமாட்டா, நீ ஏன் இந்த மாதிரி டவுட்ல பேசுனா என்னம்மா இதெல்லாம்? உன்னை நம்பி இருந்தா நீ என்ன காவாரி விட்டுருவ போலையே.
என்னம்மா என்ன? ஏன் இந்த வீட்டுக்கு ஏன் பூமாரி வாக்கப்பட்டு வரமாட்டா? அதானே அதுதானே முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம். சரவணாவுக்கு பூமாரி தானே, இதுல என்ன சந்தேகமாச்சு? ஏன் ரெண்டு பேரும் புதிர் வச்சு பேசுறீங்க? என்ன என்கிட்ட சொல்லுங்க. ஏன் பூமாரி ஏன் இங்க கட்டிட்டு வரமாட்டாளா? என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல திவ்யா, விடு விடு. சரி காஃபி குடு, காஃபி குடிக்கணும் நானு. ஏய் பூமாரி, என்ன அம்மா என்ன சொல்ல வராங்க? ரெண்டு பேரும் ஏன் மறைக்கிறீங்க என்கிட்ட? நீ ஏதாவது சொல்லிடு. ஆண்டி நான் உக்கா தானே, என்கிட்ட சொல்றது என்ன வந்துற போது? இந்த வீட்டுக்கு தான் நீ கட்டிட்டு வர போற, என்கிட்ட எப்படியா மறைக்கிற சொல்லு. அக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ வேறயா? அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, அம்மா ஏதோ சும்மா விளையாட்டுக்கு பேசிச்சு, வேற ஒண்ணும் இல்லக்கா. ஏய் பூமாரி, என்கிட்ட ஏன் மறைக்கிறியா நீ? என்னமா ரெண்டு பேரும் பேசுனீங்க, ஆனா என்கிட்ட சொல்ல மாட்டீங்க. சரி சரி, ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட தானே சொல்லுவீங்க. இந்த வீட்டுல நான் மூத்த மருவா ஞாபகம் இருக்கா? இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வரீங்கன்னா இங்க என்கிட்ட அடிபடிஞ்சு தான் ஆகணும். சரி சரி, எவ்வளவு நாள் தான் என்கிட்ட மறைக்கிறீங்க நான் பாக்குறேன். இங்க பாரு பூமாரி, இந்த வீட்டோட மூத்த மருமகளாம் திவ்யா. ம் ஆமா, சொன்னாலும் சொல்லலனாலும் இந்த வீட்டோட மூத்த மருமக தான் நானு. மூத்த மருமக என்ன வைக்கிறாங்களோ அதான் சட்டம். நான் எனக்கு அப்புறம் தான் நீங்க எல்லாரும். என்ன புரிஞ்சுதா பூமாரி? அந்த கலாவும் சரி நீயும் சரி, எனக்கு அடுத்து தான் நீங்க ரெண்டு பேரும். நான் எந்தெந்த வேலை செய்ய சொல்றேனோ அதெல்லாம் நீங்க செய்யணும். ஆ, நீ மூத்த மருமவனா நான் கடைசி மருமவ. கடைசி மருமவளுக்கு ஒரு தனி பவர் இருக்குது. பாக்குறியாக்கா நீ? கல்யாணம் பண்ணிட்டு வரேன் பாரு, அப்ப தெரியும் என்னோட பவர் என்னன்னு. ஏய் திவ்யா பூமா ரெண்டு பேரும் சும்மா இருங்கடி. என்ன இப்பவே மருமகளுக்கிடையே சண்டையா? இப்பவே சண்டை போட்டுக்கிறீங்க நீங்க? அதான் மருமகளாலே சண்டை போல, அதான் அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்க இப்பயே. அம்மா நாங்க ரெண்டு பேரும் சும்மா பேசிட்டு இருக்கோம், நீ வேற. அது எப்படி நான் பூமாரிட்ட சண்டை போடுவேன் நானு? அந்த கலாவுக்கு எனக்கு தான் சண்டை வருமே தவிர பூமாரிக்கு எனக்கு சண்டை வராதுமா. சரிடி திவ்யா, கலா நான் ஞாபகம் வருது. அவன் என்ன பண்றாங்க தோட்டத்துல? எப்பவே போனானா ஏதோ சாணி வாரம் சொல்லிட்டு மதினி ஆகிட்ட வந்து சொல்லி வந்தது. என்ன எம்மா நேரமா செய்யற ஒரு வேலையை கோலம் போட்டு முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. இங்க இதை போய் சாணி வாரன்னு போய்க்கிறேன். அம்மா நேரமா என்னத்தான் வேலை செய்யறான்? அவன் வர மாதிரி தெரியல. நீயே சட்னிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லிச்சு மாதிரி. ஆனா வந்து சரின்ட்டு தக்காளி சட்னிக்கு தக்காளி அரிஞ்சுன்னு இருக்கிறேன். என்னதான் பண்றாங்க கலா போய் பாத்தியா நீ? ஆட அந்த கலாவை பத்தி பேசாதம்மா. இவ்வளவு நேரம் அவகிட்ட பேசிட்டு வந்து எனக்கு பிபி தாமா ஏறிடுச்சு தெரியுமா? அவகிட்ட ஏன்டா போனான்னு ஆகி போச்சு. நான் ஒண்ணு சாதாரணமா கேட்க அவ ஒரு மாதிரி பேசுறான். ஐயோ முடியலமா என்னால அவகிட்ட. எப்படிதான் நான் காலம் ஓட்ட போறேன்னு எனக்கே தெரியலமா. ஒரு வேலை செய்டினா ஒரு இடத்துல உட்காந்து சாணி வாடுறா சாணி வாடுறா. நான் போய் நின்னு அஞ்சு நிமிஷமா ஒரு இடத்துல சாணி வாரா, அது அழுதுகிட்டே வாடுறா, ஒழுங்கா கூட வர மாட்றா அவ. இவளை போய் வேலை செய்ய சொன்னதுக்கு வேணுமே பண்ணிட்டு இருக்காமா அவ. கேட்டதுக்கு அப்படி இப்படி அது இதுன்னு என்னென்னமோ பேசுறாமா அவ. நானும் சரின்ட்டு பேசினா அவ என்னென்ன கேவலமா பேச ஆரம்பிக்கிறாமா. இதுக்கு மேல அவகிட்ட பேசினா நம்மளோட தரம் தான் குறைஞ்சு போயிடுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நானு எங்க நீ பொறுமையா வா, இங்கே ஊந்துங்க உருண்டுங்கற, நானே போய் காஃபி போட்டு குடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து காஃபி போட்டு எடுத்துன்னு வரேன். பார்த்தா நீ தக்காளி அரிஞ்சிட்டு இருக்கிற. ஏன்க்கா ஏன் உனக்கு கலாவுக்கு அப்பப்ப முட்டிக்குது? ஏன் உங்க ரெண்டு பேருக்கு என்னதான் பிரச்சனை? நல்லா தானே பேசுறாங்க கலா. நீ வந்து இந்த மாதிரி பேசுற, அம்மாவும் அந்த மாதிரி தான் பேசுது. ஏன் உனக்கு ஒண்ணும் புரியாது பூமாரி. இந்த வீட்டுல இருக்கிற மாதிரி எனக்கு தான் தெரியும். அம்மா நேத்து ஒரு நாள் ஆசைப்பட்டுட்டு அம்மாவும் புரிஞ்சிச்சு கலாவை பத்தி. நேத்து அவன் என்ன நான் பேச்சு பேசுனா தெரியுமா? அவளை பத்தி முழுசா அம்மாவுக்கு நேத்து தான் புரிஞ்சுது. நீ இப்பதானே வந்திருக்கிற, உனக்கு போக போக புரியும் பூமாரி. Wait and see. அம்மா
அம்மா எங்க இருக்கிற நீ?
அடே திவ்யா, ஐஸ் வரா பாரு உன்னை தேடிக்கிட்டு.
அம்மா நீ இங்கதான் இருக்கிறியா? நான் எங்க எங்க தேடிட்டு கிடக்குறேன்.
வா ஐஸ், இப்பதான் தூங்கி எழுந்திருச்சியா நீ? சரி, சரவணா சித்தப்பா தூங்குறாரா? ஏந்துட்டாரா? அவர் காஃபி குடுக்குறதான்னு பாக்குறான், இதுதான் கேக்குறான். ஏந்துட்டாரா? இல்ல நீ மட்டும் ஏந்து வந்துட்டியா?
ஆ எழுந்துட்டாருமா. எழுந்து போன்ல ரம்யா கிட்ட போன் பேசிட்டு இருக்கிறாருமா.
ஐஸ் ரம்யா கிட்ட தான் போன் பேசிட்டு இருக்காரா சித்தப்பா? பாத்தியாவா மாமா பாத்தியா, நேத்து நைட்டு உன்கிட்ட சொன்னல, இப்ப காலையில மணி இப்ப என்ன ஆகுது, இந்த நேரத்துல கூட போன் பேசிட்டே இருக்கிறாரு பாருமா. அதுதான் நான் உன்கிட்ட சொன்னேன் சீக்கிரமா நிச்சயதார்த்தத்தை வைக்க சொல்லி. ஏய் பூமாரி, ஏன்டி நீ ஏன்டி டென்ஷன் ஆவற? ஏதோ ரம்யாவா யாரோ யார்கிட்ட பேச போறாரு, நீ ஏன் இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆவற? என்ன நேத்து நைட்டு என்ன சொன்ன, நிச்சயதார்த்தத்தை சீக்கிரமா வைக்க சொன்ன, என்ன நீங்க பேசுறீங்க அதான் இதானா அது? ரம்யா தான் யாருன்னு தெரியுமா? யாரு?
ரம்யா வந்து சித்தப்பா வேலை செய்யறாரு இல்ல, அவரு கூட வேலை செய்யறவங்களாம் வெளிநாட்டுல வேலை செஞ்சாரு இல்ல, அங்க இருக்கிறாங்களா அவங்க.
பாருமா, மாமா போய் சொல்லி அனுப்பியிருக்காரு பாரு ஐஸ் கிட்ட. ஐஸ் கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன் யாருன்னு, அதனால வேலை செய்யறவங்க அப்படின்னு சொல்லி போய் சொல்லி அனுப்பியிருக்காரு பாருமா. ஏய் பூமாரி, ஒன்னதாண்டி உன்னதான் கேக்குறேன், யாருன்னு கேட்டு இருக்க, நீ வந்து அம்மா நீ மட்டும் பேசிட்டு இருக்கீங்க, என்கிட்ட சொல்லிடியே. ஏய் ஐஸ், இன்னும் சித்தப்பா பேசிட்டு தான் இருக்காரா போன்ல?
ஆமா பாட்டி, பேசிட்டு தான் இருக்கிறாரு. என்கிட்ட சொல்லியே அனுப்புனாரு, வெளியே போய் யாருக்கிட்டயும் சொல்லாத அப்படின்னாரு. நான் தான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
ஓ, சொல்ல வேணாம் வேற சொன்னாரா அவரு? சரி நீ போ ஐஸ்.
அம்மா எனக்கு காஃபி வேணுமா? காஃபி எடுத்துட்டு வந்து குடுமா வாமா.
ஐஸ் நீ போ, நான் அதை வரேன். நானு நான் வந்து உனக்கு காஃபி தரேன். சூடு இல்ல, நான் சூடு பண்ணி உனக்கு தரேன், நீ போ, நான் வரேன் இரு போ. போயிட்டு அக்கா எழுந்துட்டாலா பாரு, அக்காவை நீயும் பிரஷ் பண்ணுங்க போங்க.
ஆ சரிம்மா.
ஆமா நீ யாரும் சொல்லுமா, ஏன் அந்த மாதிரி ரெண்டு பேரும் மறைக்கிறீங்க என்கிட்ட? என்னன்னு சொல்லுமா, ரெண்டு பேருமே கோவமா இருக்கீங்க. அம்மா நீ தான் சொல்லு, பூமாரியா எதுவும் சொல்ல மாட்டா, நீ சொல்லுமா என்ன விஷயம்னு. நான் என்னத்தன்னு உன்கிட்ட சொல்றது திவ்யா, இந்த சரவணா இருக்கான்ல, ஆ சொல்லுமா. இந்த சரவண பூமாரிய கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன் சொல்லி என்கிட்ட ஏமாத்திட்டு வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்காமா அவன். இந்த இதை நான் என்னத்த சொல்றது உன்கிட்ட சொல்லு. ஏமா என்ன சொல்ற நீ? சரவண வேற ஒரு பொண்ணை லவ் பண்றான்? ஐயா அப்படிலாம் இருக்காதுமா, பூமாரி தான் அவன் கட்டிக்கிறேன்னு சொல்லியிருந்தான். நான் கூட இப்ப ஊர்ல இருந்து வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். அவன் யாருக்கிட்ட போன் பேசலையாமா? யார் உனக்கு சொன்னது வேற ஒரு பொண்ணு லவ் பண்றான்னு? பூமாரி தான் என்கிட்ட வந்து சொன்னான். அதுல இருந்து நானே டென்ஷனா இருக்கிறேன். நேற்று நைட்டே என்கிட்ட வந்து சொன்னான் அந்த மாதிரின்னு. அதனால தான் இப்ப சீக்கிரமா நிச்சயதார்த்தத்தை பத்தி பேசி இன்னைக்கு நிச்சயதார்த்த தேதி குறிக்க போறோம்.
ஏண்டி பூமாரியா, என்கிட்ட சொல்ல வேண்டியதானே இந்த விஷயத்தை? அம்மா கிட்ட சொல்லிருக்கேன், என்கிட்ட சொல்லியா நீ? ஏண்டி எப்படி உனக்கு எப்படி தெரியும் அவன் லவ் பண்றான்? யாரு இப்ப வந்து சொல்லிச்சு ஐசி அது ரம்யா, அந்த பொண்ணை லவ் பண்றான். ஆமாக்கா ஆமா, அந்த மூதேவியை தான் லவ் பண்றான் அந்த சரவண மாமா. நான் என்னத்த நானும் என்னத்த சொல்றது எனக்கே ஒண்ணுமே தெரியலக்கா. எனக்கு இது அந்த விஷயம் கேட்டதுல இருந்து எனக்கு மனசே உடஞ்சு போச்சு தெரியுமா. நான் ஒரு அரை மணி ஒரு மணி நேரமா உட்காந்து அழுதுங்க அந்த ரூம் உள்ளாரே. அப்புறம் தான் சரி இதுக்கு மேல அழுதா ஒண்ணு வேலைக்கு ஆகாது, நாம இதுக்கப்புறம் பேசி நிச்சயதார்த்தம் தான் பண்ணுவோம் சொல்லிட்டு தான் அம்மா கிட்ட வந்து சொன்னதே நானு. ஏண்டி கொஞ்சம் புரியுற மாதிரியாவது சொல்லாண்டி பூமாரியே, எப்படி உனக்கு தெரியும்? அவன் போன் பேசுறப்ப நீ கேட்டியா இல்ல நேர்ல பாத்தியா? சரவணனே சொன்னானா? ஏதாச்சும் விளக்கமா எனக்கு சொல்லு, விளக்கமா சொன்னாதான் எனக்கு புரியும் பூமாரியே, தெளிவா சொல்லு. ஆடே போக்கா, இத வேற நான் விளக்கமா உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் நானு. லவ் பண்றானா விட்டான், வேற எப்ப என்ன ஏதுன்னு கேக்குற நீ? சொல்றேன். நேத்து மதியம் நான் ஒரு விஷயம் பேசுறதுக்காக சரவண ரூமுக்கு போயிருந்தேன். கதவு திறந்து தான் இருந்தது. சரின்ட்டு போனா போன் பேசிட்டு இருந்தாப்ல. சரி போன் பேசி முடிக்கிட்டோமா அப்புறம் பேசுவோன்னு பார்த்தா இந்த ரம்யா கிட்ட பேசிட்டு இருக்கிறாப்ல. என்ன சொல்றான், அதுவும் அந்த பொண்ணு கேக்குது போல, என்னை ஏமாத்திட மாட்டியா, எனக்கு சத்தியம் பண்ண அப்படின்னு கேக்குது. இந்த மாமா வந்து என்ன பண்றாப்ல, அதுக்கப்புறமா நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், பூமாரியே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நான் பூமாரியை கல்யாணம் பண்ண நான் மனசுல கூட நினைக்கவே இல்லை, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இது எங்க அம்மா மேல சத்தியம் அப்படின்னு சத்தியம் பண்றாமா. ஆ இப்ப நீ சொன்னதுக்கு அப்புறமா எனக்கே விஷயம் தெரியுது. இந்த சரவண என்கிட்ட உன்னதான் கட்டிப்பான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேற ஒரு பொண்ணை லவ் பண்றானே, இதெல்லாம் அவனுக்கே நல்லா இருக்குதா? சின்ன வயசுல இருந்து பேசிட்டு தானே இருக்கிறான், நீ தான் அவனுக்கு உனக்கு அவன் தான் பேசி தானே வச்சிருந்தான். அப்படி இருக்கும்போது அவன் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றான், இல்ல வேற சத்தியம் வேற பண்றானா? இரு இரு நான் போய் ரெண்டுல ஒண்ணு கேக்குறேன் இரு. வீடு வா திவ்யா, நானே நேத்து வந்த ஆத்திரத்துக்கு போய் கேட்கலாம் பார்த்தேன். சரி நம்ம இதை பத்தி பேசணும், அப்புறம் வந்து சரவணன் ஆமா நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன், பூமாரி கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவான்னு சொல்லிட்டு தான் நான் இன்னும் எதுவுமே கேட்கல. அதே எதுவுமே கேட்காம மதம் கிட்ட சொல்லியிருக்கேன், இன்னைக்கு நிச்சயதார்த்த தேதி குறிக்கலாம்னு இருக்கோம், இந்த மாதிரி பேசணும்னு வச்சுக்க அவன் வந்து என்னடா பண்றது எப்படின்ட்டு அம்மா கிட்ட எப்படி இதெல்லாம் சொல்றதுன்னு சொல்லிட்டு மறைச்சு நிச்சயதார்த்தத்துக்கு ஒத்துப்பான் எப்படி சரவணா, அதுக்கப்புறமா கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்க முடிவு பண்ணிருக்கோம். அதனால நீ எதுவும் போய் அவசரப்பட்டு எதுவும் கேட்காத, கொஞ்சம் பொறுமையா இரு திவ்யா. ஏமா அது எப்படிமா எதுவுமே கேட்காம இருக்க முடியும்? இந்த மாதிரி பண்ணலாமா சரவணா? பூமாரி எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பா இந்த மாதிரி மாமா தான் கட்டிக்கணும்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி பண்ணலாமா? அது சத்தியம் வேற பண்ணிருக்கான். என்ன இது நான் கேட்க விட மாட்டேன், நான் கேட்காம போறேன். அக்கா எனக்கு தான் ஆத்திர ஆத்திரமா வருது, என்ன பண்றது, எது நம்ம பண்ண முடியாத நிலைமையில இருக்கிறோம். நீ ஒண்ணும் பண்ணாத, எப்படியாவது அத்தை கிட்ட பேசி இந்த மாதிரி நிச்சயதார்த்தத்துக்கு மட்டும் எப்படியாவது சம்மதிக்க வச்சிரு, நாம அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். இல்ல நானே போய் கேட்டிருக்க மாட்டேன் சரவண, நாலு வார்த்தை வரைக்கும்னு கேட்டிருக்க மாட்டேன், நான் எதுக்கு பேசாம இருக்கிறேன், நீ கம்முன்னு இருமா. சே சரசே சரசே என்ன பண்ணிட்டு இருக்கிற? சட்னிக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? ஏ திவ்யா பூமாரியே ரெண்டு பேரும் அமைதியா இருங்க, மதனி வந்து இருக்கா போல, அது கூப்பிடுறா, நீங்க எல்லாம் கம்முனு இருங்க, எதுவும் எதுவும் பேசாதீங்க, அப்புறமா பேசிக்கலாம்.
ஏய் கிருத்திக், வா போயிட்டு குளிச்சுட்டு வரலாம் வா. குளிச்சுட்டு வந்து டிவி பாரு.
இல்லம்மா, நான் இப்ப குளிக்கல, நான் சாயந்தரமா குளிக்கிறேம்மா. இப்ப இந்த பொம்மை படம் பார்த்துட்டு வரேம்மா நானு. போமா.
வா கிருத்திக், அடம் பிடிக்காத, எனக்கு நிறைய வேலை கிடக்குது பாரு. இங்க பாட்டி வீட்டுக்கு வந்தாலே உன்கிட்ட இதே தொல்லை தான், சொல்ற பேச்சே கேட்க மாட்டேன். அங்க ஊர்ல இருந்தனா நான் என்ன எப்ப என்ன சொல்றேனோ அதை செய்வேன். இங்க வந்து வச்சுக்கா, நீ பாட்டி தாத்தா இருக்க சப்போர்ட்ல நீ வந்து சொல்றதே கேட்க மாட்டே கிருத்திக். நான் அப்புறம் ஊருக்கே கூட்டு வர மாட்டேன் நானு. ஒழுங்கா குளிக்க வா. உன்னை என்ன நாள் ஃபுல்லா பாத்துட்டு இருந்தேன், எனக்கு வேலை. உன்னை குளிப்பாட்டிட்டு அப்புறம் எனக்கு வேலை இல்ல வா.
போமா, நான் குளிக்க வரல போமா.
ஏய் கிருத்திகே, அம்மா தான் சொல்றாங்கல்ல போப்பா. ஏமா சீதா, சீக்கிரம் கிருத்திகை இட்டுட்டு வாமா. தண்ணி சுட வச்சுட்ட மாதிரி ஆறிட போகுது. அப்புறம் ஆறிடுச்சுன்னா அப்புறம் திரும்ப சுட வைக்கணும். வா சீக்கிரம் கூட்டு வா அவனை. ஏமா நானும் எவ்வளவு நேரமா கூட்டு இருக்கிறேன், அவன் வரவே மாட்டாமா. உன் பேரனை நீ ஏன் வந்து கூப்பிடு வா. இங்க வந்தாலே அந்த பையன் அப்படிதாம்மா பண்றான். அதுக்குதான் நான் ஊருக்கே வரது கிடையாது. இங்க பாரு, நான் சொல்றதே கேட்க மாட்டான். வாடா வாடா, நான் டிவி பாத்துட்டு வரேன்றாமா. அங்க வாமா. ஏய் கிருத்திகா, என்னப்பா நீ அம்மா சொல்றதும் கேட்க மாட்ற, யார் சொல்றதும் கேட்கவே மாட்ற, ரொம்ப சுட்டித்தனமா இருக்கிறப்பா நீ. சொல்றதை கேளு வா. உனக்கு சுடுதண்ணி போட்டு வச்சிருக்க பாரு, ஆறிடுவா.
பாட்டி, எனக்கு சுடு தண்ணி வேண்டாம். எனக்கு அது சுட சுட இருக்கும், எனக்கு பச்சை தண்ணி தான் வேணும்.
கிருத்திகா, நீ பச்சை தண்ணியில குளிச்சனா உனக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடும்பா. அதனாலதான் நான் உனக்கு பாட்டி சுடு தண்ணி வச்சிருக்கேன் வா. சுடு தண்ணியில தான் குளிக்கணும் நீ. அப்புறமா நீ கொஞ்சம் வளர்ந்துக்கு அப்புறம் பச்சை தண்ணியில குளினா, இப்பதான் சுடு தண்ணியில தான் நீ குளிக்கணும் வா.
சரி சரி, நீங்க சொல்றீங்க நான் வரேன் பாட்டி. ஆனா ரொம்ப சூடா இருக்க கூடாது, கொஞ்சமா தான் சூடு இருக்கணும். நிறைய பச்சை தண்ணி ஊத்துங்க.
ஆ சரி கிருத்திகே, கொஞ்சமா தான் அம்மா உனக்கு பச்சை தண்ணி ஊத்துவாங்க, நீ போய் அம்மா கூட குளிப்போ.
பாட்டி, நீங்க என்ன குளிப்பாட்டுங்க. அம்மா குளிப்பாட்டினாங்கன்னா எனக்கு ஒழுங்காவே குளிப்பாட்ட மாட்டாங்கன்னு அடிப்பாங்க. நீங்க வாங்க பாட்டி.
கிருத்திகே, பாட்டிக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுப்பா, அதனால நீ அம்மா குளிக்க வைப்பாங்க, போய் குளிப்போ. ஏய் வீட்டுல உன்னை நான் தானே குளிப்பாட்டுறேன், இங்க வந்தா தானே உனக்கு பாட்டி. என்ன நான் என்ன ஒழுங்கா குளிப்பாட்ட மாட்டேன்ற? ஏண்டா அங்க நான் தானே குளிப்பாட்டுறேன், பாட்டி அவனை தினமும் குளிப்பாட்டுறாங்க. நீ ரொம்ப ஓவரா பேசுற கிருத்திகே.
சரி வாமா, குளிச்சிட்டு வந்துடலாம் வாமா.
என்னங்க நிச்சயதார்த்த நாள் தேதி எல்லாம் பாக்குறதுக்காக ஆள் வர சொல்லிட்டீங்களா இன்னைக்கு? அப்புறம் ஜோசிக்காரையும் வர சொல்லுங்க. அவர் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் பாத்துலாம் எப்படி இருக்கு ஏதா இருக்குன்னா. ஏண்டி ஜாதகம் பாக்கணுமா? ஜாதகம் பாக்கணும்னா மாப்பிள்ளை வீட்டு சைட்ல இருந்து ஜாதகம் கொடுக்கவே இல்லையே.
வேணாம் வேணாம், மாப்பிள்ளை வீட்டுல இருந்து அப்புறமா வாங்கிக்கலாம். நம்ம பொண்ணுக்கே ஜாதகம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, அதனால ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க. நம்ம இன்னைக்கு ஜாதகம் பாத்துருவோம். ரம்யாவுக்கு எப்படி நேரங்கள்லாம் எப்படி இருக்கு, எப்ப கல்யாணம் பண்ணலாம் ஏதுன்னு கேட்கலாம். நான் ரொம்ப நாள் ஆகுது ஜாதகம் பார்த்து. என்ன வர சொல்லுங்க ஜோசியரை. சரி ஜாதகம் பார்க்கலாம், என்ன என்ன எடுத்துட்டு வா எடுத்துட்டு வான்ற. ஆ வச்சிருக்க ரம்யா ஜாதகம் நீ தாண்டி வச்சிருக்க உன் ரூம்ல பீரோல. என்னங்க நான் எங்க வச்சிருக்கேன்? யார் ரூம்ல? உங்ககிட்ட தானே இருக்கு எல்லாரோட ஜாதகம் எல்லாமே. நீங்க தான் உங்க பீரோல எல்லாத்தையும் பத்திரமா வச்சிருக்கீங்க, என்கிட்ட கேக்குறீங்க? ஆமாடி, என்கிட்ட தான் எல்லாமே இருந்தது, இப்பயும் என்கிட்ட தான் எல்லாமே இருக்கு. ஆனா ரம்யாவுக்கு மட்டும் நீ முன்ன ஒரு தடவை வாங்கல, ஏதோ மாப்பிள்ளை பாத்துருக்கேன் பொருத்தம் பாக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு தடவை வாங்கிட்டு போனீங்கன்னா நீ தான் வச்சிருக்கிற. அதுக்கப்புறம் என்கிட்ட இங்க நீ திரும்ப கொடுக்கவே இல்லடியே. அப்படியா? நான் உங்ககிட்ட கொடுக்கல? சரி சரி, நான் என் ரூம்ல போய் பாக்குறேன். நானு நீங்க ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க ஜோசியரை மட்டும். ஆ சரிடி, நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன். அப்புறம் சாப்பாடு செஞ்சிட்டியா? மணி பாரு ஒன்பதாவது, இன்னும் சாப்பாடு செய்யறவன் இருக்க நீ. ஆ அதெல்லாம் சாப்பாடுலாம் செஞ்சாச்சு, இருங்க நான் எடுத்துட்டு வரேன்.